இப்போல்லாம் நியூஸ்லேயும் சோஷியல் மீடியாஸ்லையும் இதை பார்க்க முடியுது. ஏலியனுக்கு நான் கோயில் கட்டியிருக்கேன், ஏலியனே என்கிட்ட வந்து பேசுனாங்க அப்படிங்கிற விஷயம். இது நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சில பேர் இதை உண்மைன்னு நம்புகிறாங்க. ஸ்பிரிச்சுவல் சைடாக நான் பேசுகிறேன். இது உண்மையா இது பொய்யா? இப்போது உங்ககிட்ட கடவுள் வந்து பேசணும் இல்லை ஏலியன் வந்து பேசணும் அப்படின்னா எப்படி நம்ம கம்யூனிகேட் பண்ணது, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு யாருக்காச்சும் நமக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம ஆர்கானிக் பொருட்கள் நிறைய விற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ கஞ்சி வகைகளை நம்ம செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இவரை நான் முதல் முதல்ல ரீல்ஸில் பார்த்தேன். ஏலியன் கிட்ட நான் டேரெக்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஏலியன் எப்பயாச்சும் வந்து என்கிட்ட பேசுவாங்க. சிவனே ஏலியன் தான், இந்த சித்தர் பாடல்கள்லேயே ஏலியனை பற்றி பேசியிருக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. சித்தர் பாடல் அப்படின்னு சொல்றாரு, ஆனால் என்ன பாடல் அப்படின்னு சொல்லலை. அவரோட இந்த ஏலியன் கோயில் அப்படிங்கிறது வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்குது. அண்டர் கிரவுண்டில் ஏலியனை இது பண்ணியிருக்காரு. எப்படின்னா படத்தில் காமிச்ச மாதிரியே ஒரு ஏலியனை அவர் சிலையாக வச்சிருக்காரு. சிலையாக வச்சுட்டு அதுக்கு பூ போட்டு இதெல்லாம் போட்டிருக்காரு. ஆப்போசிட்டில் சித்தரோட ஒரு சிலை இருக்குது. இதுதான் அந்த கோயிலோட ஒரு வடிவமைப்பு அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட நிறைய பேர்கிட்ட நான் பேசுவேன். மீன்ஸ் இந்த மாதிரி யூடியூப் சேனலில் ஸ்பிரிச்சுவல் பீப்புள்ஸ் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க கால் பண்ணி அதில் நிறைய பேர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் வந்து சிவனை நேரடியாக பார்த்துருக்கேன், விஷ்ணுவை நான் வந்து தியானத்தில் பார்ப்பேன், அவர் என்கிட்ட சில விஷயங்களை பேசுவார், கம்யூனிகேட் பண்ணுவார், இதெல்லாமும் சொல்லுவாங்க. அப்போது இதெல்லாம் ஏன் எல்லாருக்குமே நடக்க மாட்டேங்குது, இதெல்லாம் ஏன் சில பேருக்கு நடக்குது, வெறும் வெகு 1% அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு நடக்குது, இதெல்லாம் என்னது, உண்மையா பொய்யா அப்படிங்கிறது என்னோட பார்வையிலேருந்து நான் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து இவர் இவர் இவருன்னு சொல்லிட்டு நான் வந்து யாரையுமே ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ண மாட்டேன், ஃபாலோவும் பண்ணல. அப்போது நம்மளோட ஸ்பிரிச்சுவல் பார்வை எல்லாமே அது வேற ஒரு விதமாக தான் இருக்கும். நான் நிறைய அந்த ஸ்பிரிச்சுவல் பார்வையை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த ஏலியன் கிட்ட உங்களாலையும் பேச முடியும். இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து ஏலியன் கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெளியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க கம்யூனிகேட் பண்ணுறதாகவும் இருக்கலாம், இல்லை நமக்குள்ளேருந்து வரதாகவும் இருக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் 3 விதமாக நம்ம பிரியலாம். Conscious, subconscious, super conscious. இதை பற்றி உங்களுக்கு புரிஞ்சதுனா தான் இது எல்லாத்தையும் பற்றியும் கடவுள் பற்றியும் நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க, கம்யூனிகேட் பண்ணுறாங்க, இது எல்லாமே நமக்கு புரியும். இது கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், சூப்பர் கான்ஷியஸ். அதாவது கான்ஷியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்களோ அதை வச்சு உருவாக்கப்படுறது. நான் ரொம்ப சிம்பிளாகவே சொல்லிடுறேன். சப்கான்ஷியஸ் அப்படிங்கிறது என்னென்னா, அது உங்களோட எமோஷன் ரிலேட்டட், எமோஷன் ரீதியாக வரக்கூடிய விஷயங்கள். எமோஷ்னலாக இது வந்து உங்களுக்கு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அதுங்க உங்களுக்கு கெட்ட எமோஷன் ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிக்கும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல நல்ல எமோஷன் வந்துன்னா அப்படின்னா அது நல்லது அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும். சூப்பர் கான்ஷியஸ்னு ஒன்று இருக்குது. அந்த சூப்பர் கான்ஷியஸ் அப்படிங்கிறது தான் எல்லா உயிரினங்களோடும் கனெக்ட் ஆகிருக்குது. இப்போ எல்லா உயிரினங்களும் உங்களை கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த சூப்பர் கான்ஷியஸ் வழியாக கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எந்த உயிரினங்களையும் சூப்பர் கான்ஷியஸோட நம்மளால் அவங்க கிட்ட வந்து நம்ம என்ன சொன்னோமோ அதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்க முடியும். அதாவது நம்மளும் அவங்கள வந்து கனெக்ட் பண்ணலாம். இது டெக்னிக் தெரிஞ்சவங்களால மட்டும் தான் பண்ண முடியும். இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போது ரொம்ப மெடிடேஷன் பண்ணாவே நம்மளால் பேசுகிற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பேசிட முடியும். அதுலேயுமே ரெண்டு வகை இருக்குது. இங்கே ஒரு வகை வந்து நம்ம சப்கான்ஷியஸ்குள்ளே நம்ம போவோம். மெடிடேஷன் பண்ணதுக்கப்புறம் கான்ஷியஸ்குள்ளே போய் எல்லாமே சால்வ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம சப்கான்ஷியஸ்குள்ளே போகும்போது அதை நம்ம புரிஞ்சிக்க நம்ம மறக்கிறோம். இப்போ இந்த ஏலியன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இந்த கடவுள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்கள் உள்ளே போய் சிவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சிவன் எப்படி இருந்தார் அப்படின்னா, அவர் ப்ளூ கலரில் இருந்தார், கழுத்தில் வந்து பாம்பு வச்சுருந்தாரு, கொண்டை கொண்டை போட்டு வச்சுருந்தாரு. ஒரு மனுஷன் வந்து எப்போவுமே அப்படி இருக்க முடியுமா? இல்லை ஒரு வேறு டைமென்ஷன் பீயிங் எப்போவுமே அப்படி இருக்க முடியுமா? எப்போவுமே அப்படியா இருப்பாங்க பாம்பு கழுத்தில் போட்டு? கிருஷ்ணர் நான் பார்த்தேன் அப்படின்னா எப்படி பார்த்தேன்னா, அவர் வந்து பாம்பில் படுத்துட்டு இருந்தார். எப்போவுமே அப்படி இருக்க முடியுமா அப்படி நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னா, எப்போவுமே எல்லாருமே அப்படியேவா இருப்பாங்க. நான் இந்த கலர் ட்ரெஸ் போட்டு இருக்கிறேன், அதுக்குன்னு இந்த கலர் ட்ரெஸ் போட்டே எப்போவுமே இருப்பானா அப்படின்னா கிடையாதுல்ல. அப்போ இது எல்லாமே ஒரு மாயை. உங்களோட சப்கான்ஷியஸ் அதுக்கு அடுத்து நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே வைக்கிற ஒரு கேட்டு தான் அது. அந்த கேட்டை வந்து நம்ம பார்த்துட்டு வாவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். ஆனால் இது உண்மை கிடையாது. உண்மை அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி சூப்பர் கான்ஷியஸில் தான் இருக்குது, எல்லாத்தோட கனெக்ட் பண்ணுற அந்த இடம். உங்களை முன்னாடியே மாயையை காமிச்சிட்டு சூப்பராக இருக்குப்பா, இதுலேருந்தே நான் பின்னாடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போக வைக்கிறது தான் அந்த கேட், மாயை கேட் இருக்குது. அப்போ அந்த மாயை கேட்டை நம்பி நிறைய பேர் வந்து நான் சிவனை பார்த்தேன், நான் விஷ்ணுவை பார்த்தேன், நான் வந்து இந்த கடவுள் பார்த்தேன், முருகரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறது இருக்குது. ஆனால் அதுதான், இப்போது ஒரு சித்தர் இருக்காருன்னு வைங்களேன். இப்போது சில பேரோட கனவுல வந்து சிவன் வருவார், முருகர் வருவார், இதை இவங்களாம் வருவாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் கடவுளா அப்படின்னா இவங்க மட்டும் கடவுள் கிடையாது. எல்லாருக்கும் ஜீசஸ் இருக்காங்க, அல்லா இருக்காங்க. அதை தாண்டி தெரியாத லட்சக்கணக்கான கடவுள்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. சிறிய தெய்வங்களாக இருக்கட்டும், பெரிய தெய்வங்களாக இருக்கட்டும், பல நாடுகளில் கும்பிடக்கூடிய கடவுள்களாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் இருக்காங்க. லட்சக்கணக்கான கடவுள்கள் கண்டிப்பாக இருக்காங்க. அப்போது அவங்கெல்லாம் நம்ம ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்களெல்லாம் நம்ம சப்கான்ஷியஸ்க்கு தெரியாது. இதே தான் பேயும், இதே தான் கடவுளும். பேயை பற்றி நீங்கள் பேசணும்னா நம்ம பேசுவோம். மேபி இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு தெரில. உண்மைகள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இது மேபி பார்க்குற உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா நான் இதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ஹாட் டாப்பிக்கை தூக்கி போட்டு பேச வேண்டியது தான். அப்போது ஒரு சித்தர் வராரு, எனக்கு சித்தர் தெரியும், சித்தர் என் கனவுல வந்தார் அப்படின்னா தமிழ் சித்தர் தான் வருவார், ஃபாரின் சித்தர்கள் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த லாங்குவேஜும் தெரியாது, அவங்களோட உருவம் எப்படி இருக்கணும்னு தெரியாது, அவங்க என்ன பேசுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போது நம்ம தெரிஞ்ச உடம்பு இருக்குது, தெரிஞ்ச ஒரு கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டரை வச்சு நம்ம சப்கான்ஷியஸ், முன்னிலை சப்கான்ஷியஸ் பண்ணுற கேம் தான் இது தவிர இது உண்மையா அப்படின்னா உண்மை கிடையாது. உண்மையாக பண்ணுறவங்க நீங்கள் சூப்பர் கான்ஷியஸ் போனால் தான் அதை பண்ண முடியும். ஆனால் உண்மையா அப்படின்னா கிடையாது, தெரியாது. இப்போது இவரோட பேச்சுக்கே நம்ம வருவோம். இவர் வந்து ஏலியன் சொல்லிட்டு ஒரு சிலைய வைக்கிறார். Okay, super. உண்மையாலே ஏலியன் கம்யூனிகேட் பண்ணி இருக்குது. உண்மையான கம்யூனிகேஷனா இருந்தது அப்படின்னா, ஏலியனோட உண்மையான உருவம் வந்து இப்படி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து யாரோ ஒரு படத்தோட டைரக்டர் வரைஞ்ச ஒரு விஷயம். எல்லா படத்துலையும் பாருங்க, ஏலியன் இதே மாதிரி தான் இருப்பார். இப்போ நான் சொன்னேன்ல, முருகர் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனவுல வரும்போது இல்லை நம்மளை கம்யூனிகேட் பண்ணும்போது முருகர் இப்படி தான் இருப்பார், சிவன் இப்படி தான் இருப்பார், சித்தர் இப்படி தான் இருப்பார். ஆனால் உண்மையாலே அவங்க அப்படி தான் இருப்பாங்களா இல்லை எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. அப்போது இந்த ஏலியனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேற ஒரு வடிவம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அது உண்மை அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவரே போய் தான் சொல்றாரு அப்படின்னு நான் சொல்ல வரல. மேபி அவருக்கு தெரியாம கூட அவரோட கனவுகள்ல இப்படி வருது, இப்படி பண்ணுது அப்படிங்கிறதால இந்த மாயையை வந்து நிறைய பேர் நம்ப ஆரம்பிக்கலாம். ஏன்னா தியானம் பண்றவங்களும் இந்த மாயையில சிக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம மனசு வந்து சும்மா சாதாரணம் கிடையாது. அதுக்குள்ளேயே பல மாயைகள் இருக்குது. ஒன்று ஒன்றா கலைஞ்சு கலைஞ்சு உள்ளே போகணும். பல பேர் இங்கே உள்ளேயே போகலை, பாதி லெவல்லையே இந்த மாதிரி மாயையிலேயே திரும்பி திரும்பி போயிட்டு இருக்கோம்.